இதுதான் சந்தர்ப்பம் அப்படின்ற மாதிரி தீபிகா சரியா காய் நகர்த்த ஆரம்பிச்சுறாங்க. அதாவது எழில எப்படியாச்சும் அடைஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அ தீபிகா வந்து பார்த்தீங்கன்னா நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அதே சமயத்துல சிவசங்கரியோட நோக்கம் அது கிடையாது. எழில் கிட்ட இருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம க- அ கயலை வந்து பிரிக்கிறது. இது மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நோக்கமா இருந்துட்டு இருந்துச்சு. ஆனா அந்த தீபிகா சொன்னதுக்கு அப்புறமா நாலு கோடி வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறேன், நீ அந்த கயலை போட்டு தள்ளுற அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இன்ஸ்பெக்டர் கிட்டலாம் சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இது உண்மையிலேயே ரொம்பவே அதிர்ச்சியாக ஆரம்பிச்சிருச்சு. அது மட்டும் இல்லாம இப்படி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இவங்க வந்து சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இன்ஸ்பெக்டர் எதிர்பார்க்கவே இல்லை. நாலு கோடின்னு உடனே வாயை பொளந்துக்கிட்டு கொடுங்க மேடம், நான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள போட்டு தர்றேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ போட்டு தர்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தயாராக ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்ற நிலைமையும் ஏற்பட ஆரம்பிச்சிருச்சு. அதே மாதிரி நம்ம எழிலுக்கும் விஷயம் எல்லாமே தெரிஞ்சு போச்சு. அதாவது போலீஸ் ஸ்டேஷன்லயே கிடையா கடந்து வந்திருக்கு. உண்மையிலேயே கயலுக்கு என்ன பிரச்சனை, கயலை வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணாங்க அப்படின்றது எல்லாமே தெரிய வந்துருது. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எழில் மாஸ் காட்டி எல்லாத்தையுமே, அதாவது நம்ம கயலை காப்பாத்துறது மட்டும் இல்லாம இந்த இன்ஸ்பெக்டரு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தீபிகா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிவசங்கரி, தன்னோட அம்மாவான சிவசங்கரி, இவங்க எல்லாருமா சேர்ந்து நம்ம கயலை வந்து பார்த்தீங்கன்னா கொல்ல பார்த்தாங்க அப்படின்றத ஆதாரத்தோட வந்து பார்த்தீங்கன்னா நிரூபிக்கிறாங்க. கடைசியில என்ன ஆகும், இவங்க ரெண்டு பேரையும் தூக்கி ஜெயிலில் வச்சிருவாங்க. ஏன்னா கொலை பண்ண முயற்சி பண்ணாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கயலை வந்து காப்பாத்தாம எழில் வந்து ஓய போறது கிடையாது. அதுவும் ஒரு கொலை கேஸ்ல மாட்டிருக்காங்க அப்படின் போது கண்டிப்பா அது எவ்வளவு பெரிய விஷயம் அப்படின்றது எல்லாமே நமக்கு நல்லாவே தெரியும். ஆனா அதே சமயத்துல இப்ப என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கயல் மேல இருக்க அந்த பழி வந்து நீங்குது. அதாவது அந்த லேடி தான் இது எல்லாத்தையுமே பண்ணிருக்காங்க, தன்னோட சொந்த மாமியான்னு கூட பார்க்காம வந்து பாத்தீங்கன்னா அடிச்சு கொலை பண்ண பார்த்திருக்காங்க, அது கழுத்து கழுத்தை பிடிச்சி நெரிச்சு ஆஹ் கொலை பண்ணிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயமும், அதே மாதிரி கயல் மேல எந்த ஒரு தப்புமே கிடையாது, இது எல்லாமே பிளான் பண்ணி கயலை வந்து பார்த்தீங்கன்னா சிக்க வச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கயல் எழில இருந்துட்டு இந்த கேஸ்ல இருந்து தப்பிச்சு அடுத்தடுத்த ஆட்டத்தை ஆடணும். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.